வடகிழக்கு மூலை, ஈசான மூலைன்னு சொல்றது. இது தெற்க பார்த்த வீட்டிற்கும் மேற்க பார்த்த வீட்டிற்கும் ஒரு சில அன்பர்கள் ஈசான மூலையில் சமையலறை அமைக்கின்றார்கள். அது அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பெரிய வீடு கட்டுறவங்களும் இதை பற்றி தெரியாமல் வீடு கட்டுறவங்க உண்டு. யார் ஒருவர் வடகிழக்கு மூலையில் ஈசான மூலையில் கிச்சன் சமையலறை அமைக்கின்றார்களோ அவர்களுடைய பிள்ளைகளுக்கு காது அல்லது திக்கி பேசுவதற்குண்டான கொஞ்சோண்டு காது சரியாக கேட்க மாட்டேங்குது சார், இல்லை பையன் வந்து கொஞ்சம் திக்கி திக்கி பேசுகிறான், ஃப்ரீயாக பேச மாட்றான், யாருடையும் வந்து மிங்கிள் ஆக மாட்றான், எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன் வச்சுருக்கான், அது எல்லா பிள்ளைகளும் வச்சுருக்காங்க. பேசுவதில் தடை ஏற்படுவதற்கு உண்டான அமைப்பு ஈசன் பாகம், ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான். ஸோ அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து ஈசான மூலையில் கிச்சன் இருந்தால் பிள்ளைகளுடைய வளர்ச்சி பாதிக்கும். கண்டிப்பாக ஈசான மூலையில் இருக்கின்ற கிச்சனை வாயு மூலை அல்லது அக்னி மூலையில் மாற்றம் செய்யுங்க. வணக்கம்.